கக்கூஸ் கழுவுவது எப்படி? இந்த விஷயத்தை யார்கிட்டையுமே ஃப்ராங்காக ஃப்ரீயாக பேசி கேட்டு தெரிஞ்சுக்க முடியல. எஸ், இன்னைக்கு நம்ம WOW MOMல இந்த கக்கூஸ் கழுவுவது எப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். பேர் கேட்குறதுக்கு சீன்னு இருந்தாலும் இந்த சீச்சி விஷயத்தை டெய்லி நம்ம பண்ணி தானே ஆகணும். அப்படி ஒரு சூப்பரான விஷயத்தோடு தான் இன்னைக்கு உங்களை நான் மீட் பண்ணுறேன். இன்னைக்கு WOW MOMல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, ரொம்ப கடினமான ரொம்ப ஹார்டான இந்த ஸ்ட்ரெயினை எப்படி நம்ம செலவே இல்லாமல் வீட்டில் நம்மளே க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஹார்டான ஸ்ட்ரெயின் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு எட்டு பத்து வருடங்களாக இது ஒரு ரெண்டல் ஹவுஸ். ஸோ உப்பு தண்ணி பயன்படுத்துகிறதால ஏற்பட்ட கரை. இது வந்து அழுக்கு க்ளீன் பண்ணாமல் இருக்குது அப்படி கிடையாது. உப்பு தண்ணி வந்து அதிகமான சால்ட் கண்டென்ட் இங்கே இருக்கிறதால அதிலிருந்து ஏற்பட்ட கரை. இதை வந்து நிறைய வந்து ஆசிடு, ஹார்பிக்கு இந்த மாதிரி எது போட்டாலும் வேலைக்கே ஆகலை. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்ம ரெண்டல் ஹவுஸ்க்கு வந்தாச்சு, நம்ம வீட்டை நம்ம தானே நல்லா அழகாக பளிச்சுன்னு பார்க்க சூப்பராக வச்சா தானே சூப்பராக இருக்கும். அதுலேயும் வீட்டில் பார்த்தீங்கன்னா இது க்ளீன் பண்ண வேண்டாம், ஆசிட் அது இதுன்னு போட்டால் கூட ரொம்ப அலர்ஜி ஆகுது அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. ஜஸ்ட்டு நம்ம ஹார்பிக் போட்டு அந்த ஜெம்ஸ் இல்லாமல் க்ளீன் பண்ணால் போதும், அதை தவிர்த்து ரொம்ப எஃபர்ட் போட வேணாம்னு சொன்னாங்க. பட் எனக்கு பர்சனலாக என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு வீட்டோட பூஜை ரூம், ஒரு வீட்டோடைய கிச்சன், அதே மாதிரி டாய்லெட்டு, இந்த மாதிரி சில விஷயங்கள் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன். அதனால் என்னோடய வீட்டு டாய்லெட்டை நானே ரெடி பண்ணலான்னு முடிவும் பண்ணிட்டேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா, நான் போய் கடையில் வாங்கின பேப்பருடைய பேர் எமரி ஷீட்டு. ஸோ டாய்லெட்டில் ஃபஸ்ட்டு ஹார்பிக் விட்டு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட மாதங்களாக இதுதான் ட்ரை பண்ணேன், செட் ஆகலை. ஸோ இந்த எமரி ஷீட்டை சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி கையில் குழந்தைங்களுடைய பேம்பர்ஸ் கவர் இருக்குது இல்லையா, அந்த கவரை நான் போட்டுக்கிட்டு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்காக தனியாக க்ளவுஸ்லாம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணலை. ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற மணிக்கு நம்மக்கிட்ட இருக்க டைமை யூஸ் பண்ணி நம்ம வீட்டை நம்ம தான் அழகாக வச்சுக்கணுன்றதுல நான் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஸோ குழந்தைங்களுக்குமே நம்ம டாய்லெட் வந்து இப்போ சின்ன குழந்தைங்க இப்போ தான் பழக்கிறோம், அவங்களுமே பார்த்துட்டு சீ அப்படின்ட்டு போயிடக்கூடாது. ஸோ அவங்கள வந்து பாட்டி ட்ரைனிங் கொடுத்து பழக்கும் பொழுது கொஞ்சம் நீட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் சுத்தமாக பளிச்சுன்னு இருந்தால் அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி நல்லா எஃபர்ட் போட்டு அழுத்தி தேய்ச்சேன். ஆக்சுவலாக இதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த டைல்ஸ் இந்த மாதிரி தேய்க்கும் பொழுது ஒரு ஸ்மெல் ஒன்று க்ரியேட் ஆகுது. அது கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, நம்மளால் ப்ரீத் பண்ண முடியல. அதனால் நான் மாஸ்க் வியர் பண்ணிட்டு தான் நான் அதை பண்ணேன். பட் இந்த ஸ்மெல் வந்து கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஹெவியாக தாங்க இருந்தது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, இது காஸ்ட் வைஸ் கம்மி தான். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு கொஞ்சம் பொறுமை ரொம்ப வேணும். அந்தளவுக்கு நம்ம பேஷண்ட்டாக இருந்தால் தான் இந்த விஷயத்த நம்மளால் செய்யவே முடியும். அந்த மாதிரி இருந்தது.
அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இதோட ஸ்மெல்லை நம்ம டாலரேட் பண்ணுற அளவுக்கு நம்ம மைண்ட் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நமக்காக, நம்ம வீட்டுக்காக, நம்ம ஃபேமிலிக்காக செய்கிறோம், அதுவும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணாமல் செய்யணும் அப்படின்ற தாட் இருந்தால் தான் இதை செய்ய முடியும். என்ன இப்படி தேய்க்கிறது பெரிய கஷ்டமா, இதை போய் இவ்வளோ சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பார்க்குறதுக்கு இது நல்லா ஈஸியாகவும் சும்மா வந்து ஸ்க்ரேப் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் நிஜமாக சொல்லணுன்னா என்னோடய ஃபிங்கர் டிப்பெல்லாம் பயங்கரமான கஷ்டமாக பெயினாக இருந்தது. ஆக்சுவலாக இதை ஒன் டேயில் என்னால் முடிக்க முடியல. சீரியஸ்லி சொல்லணுன்னா எனக்கு இதை முடிக்க கிட்டத்தட்ட த்ரீ டேஸ் ஆச்சு. அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து இதை நான் ரொம்ப ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் இதை வந்து ரெடி பண்ணுறப்போ ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சது. ஆக்சுவலாக நான் எந்த அளவுக்கு ஹார்ஷாக வந்துட்டு நான் எஃபோர்ட் போட்டு தேய்க்கிறேன்றது, நீங்கள் அந்த பேம்பஸ் குழந்தைங்களுடைய டைப்பர் கவர் இருக்குது இல்லையா, அது நல்லா ஸ்ட்ராங்காக நம்ம எவ்வளோ ரப் பண்ணாலும் ஓட்டை விழுகாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ நான் அந்த கவரை தான் கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து நான் போட்டேன். கவரோடு காட்டுறதால உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்காது. அதனால நான் இப்போ வெறுமனே இங்கே பாருங்கள், இது எமரி ஷீட் என்னுடைய ஃபிங்கருக்கு தக்கன கொஞ்சம் சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு இதில் எப்படி ரப் பண்ணுறதுன்னு ரப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ எஃபர்ட் போட்டு தேய்க்கணும், அப்போ தான் இது கொஞ்சமாவது போகுது. சின்ன சின்ன ஸ்கொயராக சின்ன சின்னதாக தான் நம்ம வந்து இந்த கரையை வந்து எடுக்க முடியுது. ரொம்ப வந்துட்டு ஃபாஸ்ட்டாக பண்ணால் கூட கரை அவ்வளோ சீக்கிரத்தில் போகலை. பட் ஓகே, இது வந்து நல்லா தான் இருந்தது. ஸோ இது வந்துட்டு ஒரு ஸ்மெல் வருது சொன்னேன் இல்லையா, அதுக்காக நான் மாஸ்க் வியர் பண்ணி தான் இதை ஃபுல் ஒர்க்கையும் நான் முடித்தேன். ஆக்சுவலாக என்னோடய எஃபர்ட் பார்த்துட்டு வீட்டிலையே வேண்டாம், சும்மா நம்ம ஹார்பிக் போட்டு க்ளீன் பண்ணிக்குவோம், கிருமி இல்லாமல் இருந்தால் போதும், கரை தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போகுது, நம்மளும் எவ்வளோ தான் ஆசிடு ஆன்லைனில் வாங்குகிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் போடுறது, பரவாயில்ல தட்ஸ் ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் எனக்கு நம்ம குழந்தைங்கள ஃபஸ்ட் டைம் பாட்டி ட்ரைனிங் கொடுக்க போகிறோம், ஃபஸ்ட் டைம் அவங்க டாய்லெட்லாம் யூஸ் பண்ணி பழக போகிறாங்க, அதுக்குள்ளே இந்த டாய்லெட்டை நல்லா ரெடி பண்ணிடணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதில் டெய்லி நம்ம ட்ரெயின் அப் பண்ணணும். அப்போ தான் அவங்க ஸ்கூல் போகிறப்ப பப்ளிக் டாய்லெட்டை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அங்கே வந்து கொஞ்சம் அவங்க கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவாங்க. இல்லைனா டயப்பர் வேணும், பாட்டி வேணும்னு சொல்லி கேட்டுட்ருப்பாங்க. ஸோ அதுக்காகவே நான் பசங்களை மைண்டில் வச்சே இதை நானே வந்துட்டு எஃபர்ட் போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இது வந்துட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக நான் கம்ப்ளீட்டாக ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நான் வந்து எஃபர்ட் போட்டு எடுத்துட்டேன். இதை முடிக்கவே எனக்கு கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. சரி, ரிமைனிங்காவது நம்ம வந்து கொஞ்சம் ஹார்பிக்கோட இதில் ஒரு ஆசிட் போட்டு பண்ணலாமான்னு நான் ட்ரை பண்ணேன். பட் ரியலி சொல்லணுங்க, சுத்தமாக வேலைக்கே ஆகலை. ஆக்சுவலாக இது வந்து உப்பு படிஞ்ச கரை, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. ஸோ நம்ம நினச்ச மாதிரி ஈஸியாக இதை வந்து க்ளீன் பண்ண முடியல.
ஓகே, that's okay. நம்ம அதை வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நல்ல ஒரு எஃபெக்ட் இருந்தது. அதனால் நான் வந்துட்டு அடுத்த பக்க டைல்ஸையும் இதே மெத்தடில் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னும் டிசைட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ப்ரெஷ் வச்சு எல்லா பக்கமும் மெதுவாக நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு மூணு தடவை தண்ணியெலாம் விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு ஆல்மோஸ்ட் இப்போ டிஃப்ரென்ஸ் தெரியும். கெமிக்கல் வச்சு யூஸ் பண்ணியும் போகாத இந்த கரையை ஒரு ரெண்டு ரூபாய் எமரி ஷீட் பார்த்தீங்கன்னா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. உண்மையிலே நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுங்க. ரியலி சொல்லணும் அப்படின்னா நல்லாவே வந்துட்டு சூப்பராக எனக்கு நல்ல ஒரு கிராஸ்டிக் சேஞ்ச் வந்து தெரிஞ்சது. ஆக்சுவலாக உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ எஃபர்ட்டையும் போட்டதுக்கப்புறம் அந்த பேசனுடைய அடிப்பகுதியிலையும் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ அதனால் நான் வந்து எமரி ஷீட்டை யூஸ் பண்ணி அந்த மாதிரி அடியில் இருக்கிற போர்ஷன்ஸ்லையும் கையில் இந்த மாதிரி கவர் போட்டுட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அங்கேயுமே நல்லாவே இந்த கரை உப்பு கரையெல்லாம் போயிட்டு நல்லா பளிச்சுன்னு ரொம்ப நல்லா சுத்தமாக அழகாக வந்துருச்சு. ஸோ இவ்வளோ எஃபர்ட்டுக்கு அப்புறம் இந்த பளிச் பளிச் டாய்லெட், இன்னும் பச்சையாக சொல்லணும்னா பளிச் பளிச் கக்கூஸ். ஸோ கக்கூஸ் அப்படின்ற வேர்டு முந்தியெல்லாம் சொன்னால் சீச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நம்ம சீச்சி போகலைன்னா நம்ம சீச்சின்னு ஆயிடுவோம். அதனால நம்மளுடைய லெட்டினை, நம்மளுடைய டாய்லெட்ரியோடைய க்ளீன் ரொம்ப முக்கியம். அது ஒரு ஃபேமிலியோடைய ஹைஜீனை ரொம்ப நல்லா வந்துட்டு பார்த்துக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஹைஜீனாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ நமக்கு எந்த அளவுக்கு இம்யூனிட்டி பவர் இருக்கும்னு தெரியாது. அதுலேயும் குழந்தைங்களுக்கு இன்னும் நம்ம சொல்லவே முடியாது. ஈஸியாக அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகும். ஸோ அதனால் நம்ம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நம்ம குழந்தைங்களுக்காக எஃபர்ட் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்துட்டு சூப்பராக நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஸோ எனக்கு ஆன்லைன் ப்ராடக்ட்ஸோ ஆசிட்டோ எதுவுமே செட் ஆகலைங்க. ஸோ இது ஒரு மெத்தட் தான் செட் ஆச்சு. பியூமை ஸ்டோன் அப்படின்னு இந்த எரிமலை மண்ணுலேருந்து செய்கிற கல்லுன்னெலாம் சொல்லுவாங்க. பியூமை ஸ்டோன் கால் பித்த வெடிப்பு பாதத்துக்கெல்லாம் அதை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் குளிப்பாங்க. அந்த கல் வச்சு தேய்ச்சாலும் போகும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் மார்க்கெட்டில் விலை கேட்டப்ப சின்ன சோப்பு கல் மாதிரி இருக்குது, பட் அதுவே டூ ஃபிஃப்டி டூ எயிட்டி போட்டிருந்தது. கொஞ்சம் சின்ன சைஸு ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தது. பட் அது கையில் பிடிச்சே தேய்க்க முடியாத அளவுக்கு சின்னதாக இருந்தது. ஆன்லைனில் ஆர்டர் போடலான்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டு பட்ஜெட்டுக்கு இந்த பேப்பரும் நம்மளோட எஃபர்ட்டுமே போதும்னு டிசைட் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் இதோட இந்த வீடியோவில் இந்த கிளிப்பிங்ஸ் வந்து இந்த பொசிஷனோட நான் ஸ்டாப் பண்ணுறேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் ரெண்டு பக்கம் இருக்கிற டிஃப்ரென்ஸும் ரொம்ப நல்லா தெரியும். ரிமைனிங் போர்ஷனை நான் சீக்கிரமாகவே இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் க்ளீன் பண்ணிடுவேன். ஸோ செம்ம கிராஸ்டிக் சேஞ்சஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. I am so happy. என்னோடய ஒர்க்கை பார்த்துட்டு எனக்கே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. சரி, நம்ம பசங்களை இதுக்கப்புறம் ஈஸியாக இந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணலாம், போட்டி ட்ரைனிங்கை நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். WOW MOM.